கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதி கொடுப்பது தவறானது. இது கள்ளச்சாராயம் அருந்துபவர்களை ஊக்குவிப்பது போல் இருக்கிறது என்கிறார் தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth. எழுத்தாளர்களுக்கு சாகித்ய அகாடமி, ஞானபீடம் விருதுகளுடன் வழங்கப்படும் உதவித்தொகையை விட கள்ளச்சாராய சாவுகளில் குடிகாரர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை அதிகமாக இருக்கிறது என்று குறைபட்டுக் கொள்கிறார் எழுத்தாளர் ப. ராகவன். இதனால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட நிதி உதவி சரியான நடவடிக்கையா என்கிற விவாதம் சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. இந்த விவாதத்திற்கு விடை தெரிய வேண்டுமென்றால் கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றி தெரிய வேண்டும். கள்ளக்குறிச்சி நகரத்தில் அமைந்திருக்கிறது கருணாபுரம். பெரும்பாலும் அடித்தட்டு மக்கள் வாழும் இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மரணமடைந்த சம்பவம் ஒட்டுமொத்த மாநிலத்தையும் உலுக்கியிருக்கிறது. ஊருக்கு ஊர் டாஸ்மாக் இருக்கும் போது கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழப்பான் ஏன் என கேள்விகளும் எழுந்திருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் டாஸ்மாக் மதுபானங்களின் விலை மூன்று முறை உயர்த்தப்பட்டு இருக்கிறது. இதனால் தினக்கூலிகளாக வேலை பார்க்கும் கருணாபுரம் மக்கள் காஸ்ட்லியான டாஸ்மாக் சாராயத்தை வாங்க முடியாமல் மலிவு விலையில் விற்கப்படும் கள்ளச்சாராயத்தின் பக்கம் சாய்ந்திருக்கின்றனர். அதிலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கள்ளச்சாராய புழக்கம் ஏகபோகமாக இருந்ததாக கருணாபுரம் மக்களே கூறுகின்றனர். காவல்துறை மற்றும் அரசியல்வாதிகள் உதவியோடு கள்ளச்சாராய வியாபாரம் கொடிகட்டி பறந்ததால் தான் கள்ளக்குறிச்சி எஸ் பி மோகன்ராஜ் விருப்ப ஓய்வில் சென்றதாகவும் கூறப்படுகிறது. டாஸ்மாக் மதுவிலை உயர்வும் கரைபுரண்டு ஓடிய கள்ளச்சாராயமும் இணைந்து கருணாபுரத்தை கண்ணீர் நகரமாக மாற்றிவிட்டது. மருத்துவ உதவிக்காக மகனை எதிர்பார்த்து காத்திருக்கும் பெற்றோர், கல்வி உதவிக்காக தந்தையை நாடி நிற்கும் குழந்தைகள், வீட்டுச் செலவுக்காக கணவனை எதிர்பார்த்து காத்திருக்கும் மனைவிகள் என பலர் தங்களது வாழ்வாதாரத்தையே இழந்து நிர்கதியாய் நிற்கின்றனர். ஒரு பக்கம் வாழ்வாதாரமாக இருந்த உறவை இழந்த குடும்பங்கள், இன்னொரு பக்கம் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறிய காவல்துறை மற்றும் அரசு மீது அதிகரிக்கும் விமர்சனங்கள். இரண்டையும் சமாளிக்க நிதி உதவி ஒன்றே தற்காலிக வழி என்பதால் பத்து லட்சம் ரூபாயை வாரி வழங்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு அல்ல. விலை மதிப்பற்ற உயிரை எப்படி பணத்தால் ஈடு செய்ய முடியும்? அரசு வழங்கியது மகன், தந்தை, கணவன் என வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் தினக்கூலி குடும்பங்களுக்கான ஆதார நிதி.